கால் முளைச்சு வந்துச்சு. இவங்க தான்மா திருடி இருக்காங்க.
ஏன் கீதா, இவ சொல்றதெல்லாம் உண்மையா?
அம்மா இல்லைம்மா, நான் எடுக்கலம்மா இந்த ஃபோனை.
அம்மா, அவங்க தங்கச்சிக்கு ஃபோன் இல்லை, அதனால தான் இந்த திருடிட்டு போயிருக்காங்க.
என்ன கீதா, நீ இப்படி பண்ணுவேன்னு நான் கொஞ்சம் கூட நினைச்சு பார்க்கல. உன் மேல எவ்வளவு நம்பிக்கை வச்சிருந்தேன் தெரியுமா?
அம்மா நான் சொல்றது.
நீ ஒன்றும் சொல்ல வேணாம், போனை கொடு. இனிமே உனக்கு இந்த வீட்டில் வேலை இல்லை, கிளம்பு. My life. ஏய், யாரடி இது?
ஃப்ரெண்டுமா.
மா இல்லைம்மா, அது அவங்க லவ் பண்ணுற பையன்.
ஃப்ரெண்டா?
நீங்கள் வேணா அட்டன் பண்ணுங்களேன்.
லவ் பண் செருப்பு பிஞ்சிரும், போனை வைடா.
இதை சொல்லாதாம்மா நான் அவங்க ஃபோன் எடுத்தேன்.
என்ன கீதா சொல்ற, உனக்கு எப்படி தெரியும்?
காலையில் அவங்க ஃபோன் பேசும்போது நான் கேட்டேம்மா, இதெல்லாம் வேண்டாம் அப்படின்னு சொன்னேன். அவங்க கேட்கல. இதை நான் வந்து உங்ககிட்ட சொன்னால் நீங்கள் நம்புவீங்களான்னு தெரியாது. அதான் அவங்க ஃபோனை கொண்டு வந்து உங்கள்கிட்ட கொடுக்கலாம்னு பண்ணேன். மன்னிச்சிருங்கம்மா.
அது ஏன் ஃபோன் எடுக்கணும்?
இதோ இவன் கால் பண்ணுவான்ல, அதை கண்டுபிடிக்கதான். இதோ கண்டுபிடிச்சிட்டால.
அப்புறமா என் தங்கச்சிக்கு ஃபோன் வேணும்னா அவள் படித்து அவளே வாங்கிப்பா. அதையும் மீறி அவளுக்கு உடனே தேவைப்பட்டுச்சுன்னா நான் தெரு தெருவாக சம்பாதிச்சு அவளுக்கு வாங்கி கொடுப்பேனே தவிர்த்து நீங்கள் சொன்ன மாதிரி திருடி கிடையாது.
சாரி கீதா, உன்னை போய் தப்பா நினைச்சிட்டேனே, என்னை மன்னிச்சிரு.
ஐயோம்மா, நீங்கள் என்ன திருடின்னு சொன்னது தப்பு இல்லை. ஆனால் இவங்களை கவனிக்காமல் விட்டது தான் நீங்கள் பண்ண தப்பு. இவங்களுக்கு ஓவரா செல்லம் கொடுத்தது தான் நீங்கள் பண்ண பெரிய தப்பு. முடிஞ்சா அதை சரி பண்ணுங்க, அது போதும்.
புரியுதுமா, நான் பாத்துக்கிறேன். உங்க அப்பா வரட்டும்.
அப்புறம் பிரியா, என் தங்கச்சி அப்பா இல்லை அதான் லவ் பண்ணுவா அப்படின்னு சொன்னல, அவ அப்பா இருந்திருந்தாலும் லவ் பண்ணியிருப்பா, பையன் இல்லை படிப்ப. அவளை பொறுத்த வரைக்கும் எங்களை பெருமையாக்கணுன்றது தான் அவளோட எண்ணம். உன்னை மாதிரி ஏமாத்தணுன்றது கிடையாது. நான் வரேம்மா.